எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாதம் நான் என்னென்ன புக்கு படித்தேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா, ஒரு முக்கியமான நபர், உலகத்தை உலகத்திலே வந்து கொடுங்கோலர் அப்படின்னு சொல்லி பேசப்பட்ட ஹிட்லர், இவருடைய புத்தகம் தான் நான் வந்து படித்தேன். இவரை பற்றி மருதன் அருமையாக இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த புக்கை பற்றியான ரிவ்யூ வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம சேனலில் போடுவோம். ஹிட்லர் பற்றி ஒரு அறிமுகம் தேவைன்றவங்க வந்து கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதன் இதில் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு கொடுங்கோலர்னு தெரிஞ்சுமே ஏன் நம்ம இது வரைக்கும் கூட அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், அந்த ஒரு கருத்து தான் வந்து இந்த புத்தகத்தை வந்து என்னை படிக்க வச்சுது. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த புத்தகம், நல்லா தேடி தொகுத்துருக்கிறாரு. ஹிட்லர் பற்றி ஒரு இன்ட்ரொடக்ஷன் தேவைன்னு நினைக்கிறவங்க இந்த மருதன் அவர்களுடைய புத்தகத்தை வாங்கி படிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஐயா தி ஜானகிராமன் அவர்கள் எழுதிய அம்மா வந்தாள். இது வந்து ரொம்ப அருமையான புக்குங்க. இது எப்படின்னு சொல்கிறதுனா, அந்த எழுபது எண்பது காலகட்டத்தில் வந்து நம்மளை அங்கேயே கூட்டு போயிடுறாங்க. அந்த எப்படி சொல்கிறது, பொன்னியின் செல்வனில் வந்து ஐயா கல்கி அவர்கள் வந்து எப்படி வந்து அந்த இடத்துக்கு நம்மளை கூட்டு போனார், வந்தியத்தேவன் கூட நம்மளை பயணிக்க வச்சார், ராஜராஜ அருண்மொழித்தேவர் கூட நம்மளை பயணிக்க வச்சாரோ, அந்த மாதிரி வந்து இவர் வந்து திருச்சிக்கும் சென்னைக்கும் நல்லா நம்மளை பயணிக்க வைக்கிறாரு. ரொம்ப அருமையாக எழுதியிருக்கிறாரு. அதை பற்றின ரிவ்யூவும் நம்ம கண்டிப்பாக போடுவோம். அடுத்த புத்தகம் பார்த்தீங்கன்னா சிறப்பான புத்தகம் சுஜாதா. சுஜாதா அவர்கள் எழுதிய இந்த ஸ்ரீரங்கத்து தேவதைகள். அவரும் வந்து சென்னையில் பிறந்தவர் தான். ஸ்ரீரங்கத்தில் படிச்சிருக்காரு, வளர்ந்துருக்காரு. அவர் வளர்ந்த காலகட்டங்களில் அவர் அவர் கூட பயணித்த முக்கிய நபர்களை வந்து ஒரு பதிமூணு சிறுகதைகளாக தொகுத்து எழுதியிருக்காரு. அருமையாக எழுதியிருக்காரு. அதில் கடைசி கதை ரொம்ப பேசப்பட்டிருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அருமையாக எழுதியிருக்காரு. அதனால் அதை பற்றிய ரிவ்யூ நம்ம கண்டிப்பாக போடுவோம் நம்ம சேனலில். இன்னும் அடுத்ததாக குருதி ஆட்டம். இது வந்து நம்ம ஏற்கனவே வந்து வீடியோ போட்டாச்சு. ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். குருதி ஆட்டம்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் எனக்கு எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து ரொம்ப அதில் கம்மியாக கொடுத்துட்டாரோ அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் அந்த நாவலில். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக எழுதியிருந்தார். இதுதான் வந்து நான் செப்டம்பர் மாதம் படித்த புத்தகங்கள். இது சம்மந்தமான இந்த புத்தகங்கள் சம்மந்தமான நிறைய ரிவ்யூஸ் நான் போடுறேன். மென்மேலும் வேறு எந்த புத்தகம் படிக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.